அன்பான மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸ்பெஷலாக இவங்களை பற்றி பேசணும் அப்படிங்கிறதுக்காக தான். அப்பப்போ வந்தாலுமே வந்து சூப்பராக ஒரு ஸ்கோர் பண்ணிட்டு போயிடுவாங்க. நம்மளோட சாதிகா ராகினியாக பண்ணிகிட்டு இருக்காங்களே, அவங்க வந்து நிவினோட, கங்காவோட, காவேரியோட எல்லாரோடையுமே சூப்பரான, அதாவது முக்கியமாக நம்ம சுவாமியோட நிறைய எல்லாரோடையுமே வந்து சூப்பராக வந்து அவங்க வந்து ஃப்ரெண்ட்ஷிப் மெயின்டைன் பண்ணுறாங்க. அது எனக்கு ரொம்பவே பிடிக்கும். எப்போவுமே ஆஃப் ஸ்க்ரீனில் ஏதாவது ப்ரோக்ராம் ஷோவுக்கு வந்தாங்க அப்படின்னா, ஸ்பெஷல் ஷோக்கெலாம் வந்தாங்க அப்படின்னா அவங்க சூப்பராக அந்த இடத்த அந்த இடத்த நல்ல செம்மையாக வந்து வச்சுப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு நம்ம லட்சுமி பிரியாவும் நிவின் ருத்ர பிரவீன் இருக்கார் இல்லையா, அவங்க ரெண்டு பேருமே வந்துட்டு சாதிகாவோட நல்ல க்ளோஸாக இருக்காங்க, நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. நிறைய இடத்துல அதை பார்க்க முடியுது. அவங்களுக்கு வந்து பர்த்டே விஷ் பண்ணியிருக்காங்க. நம்ம நிவினும் சரி, கங்காவும் சரி, காவேரி எல்லாருமே வந்து விஷ் பண்ணியிருக்காங்க. சாதிகாவுக்கு பர்த்டே அப்படிங்கிறத விஷ் பண்ணியிருக்காங்க. நல்லா இருக்குல்ல பார்க்குறதுக்கு. இவங்க ஃப்ரெண்ட்ஷிப்பு இந்த மாதிரி இருக்கிறத பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். போன ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி கூட வந்து நம்ம அது இது இது கூட வந்திருந்தாங்க இல்லையா, அந்த டைம் வந்து சூப்பராக அந்த கேர்ள்ஸ் எல்லாமே வந்து ஃபன் பண்ணியிருந்தாங்க. அவ்வளோ அழகாக இருந்தது பார்க்குறதுக்கு. அட சூப்பர்ல அப்படிங்கிற மாதிரி தான் எனக்குமே வந்து தோணுச்சு. எவ்வளோ விஷயங்கள் இருந்தாலுமே வந்துட்டு இவங்க ஃப்ரெண்ட்ஷிப், அதாவது சீரியலில் ஆப்போசிட்டாக இருக்காங்க, ஃப்ரெண்ட்ஷிப்புன்னு வரப்போ நிஜ லைஃப்பில் அழகாக அதை மெயின்டைன் பண்ணுறாங்க அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய விஷயம். இந்த காலத்தில் அது கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு சூப்பரான ஒரு இம்பார்ட்டன்ட் கொடுத்து அழகாக வந்து அந்த எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படிங்கிறதான் அது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குங்க. நீங்களும் பார்த்து எல்லாருமே என்ஜாய் பண்ணுங்கள், சரிங்களா?